திமுக என்கிற தீய சக்தியை அவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம், பணத்தை கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்குகிற முயற்சியெல்லாம் தடுக்குகின்ற விதமாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அங்கே பாமகவின் வெற்றி வேட்பாளர் அன்புமணி போட்டியிடுகிறார். என்டிஏ கூட்டணியைச் சேர்ந்த அனைவரும், அனைத்து கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் அங்கே கடினமாக உழைத்து தீய சக்தி திமுகவை வெற்றி பெறுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம்.
சார், பிரதான எதிர்கட்சியா அதிமுக இருக்கு. விக்கிரவாண்டி தேர்தலில் அவங்க போட்டியிடல, அது மட்டும் இல்ல தேமுதிகவும் போட்டியிடல. இந்த மாதிரி கட்சிகள்லாம் போட்டியிடாதது எப்படி தேர்தல் ஒரு ஒரு ஆவரேஜா மக்களுக்கு சமாதான தேர்தலா இருக்குமா? அந்த தேர்தல் எப்படிப்பட்ட தேர்தலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு சமாதானம்னா என்னன்னு புரியல.
இல்ல மக்கள் அது ஒரு தேர்தலா கரெக்டான தேர்தலா நடக்குமா?
ஏன் ஒரு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியாகிய என்டிஏ கூட்டணியை சேர்ந்த பாமகவும் போட்டிடுறோம்.
இல்ல
அது இன்னொரு கட்சி பயந்துட்டு பின்வாங்கினா அதுக்காக என்ன பண்ண முடியும்? அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வந்தா நிறுத்த முடியும் அங்க வேட்பாளரை?
ஒன் சைடு தானே சார், ஒருதலை பட்சமா தானே முடிவு போக வாய்ப்பு இருக்கு.
புரியல. ஒருதலை பிரச்சனை ஆளுங்கட்சி ஒண்ணு நின்னா நீங்க ஒரு கட்சி நின்னா நீங்க சொல்றது ஒருதலை பிரச்சனை. இப்ப இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கு ஒரு பாடம் புகட்டுகின்ற விதமாக இந்த தேர்தலில் என்டிஏ கூட்டணி எதிர்த்து நிற்கிறோம்.
அது மட்டும் இல்லாம இப்ப ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, நான் அந்த நாற்பதுக்கு நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்க, நான் பாராளுமன்றம் போனா எங்க எம்பி எங்க எம்பிக்கள் வந்து வாயால வட சொல்ல மாட்டாங்க, ஆணவத்தை எங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி முப்பெரும்.
சும்மா பேசலாம். திமுக கடந்த போன அஞ்சு வருஷம் திமுக முப்பத்தி ஏழு எம்பிக்கள் இருந்தாங்க. தமிழ்நாட்டு பிரச்சனைகளை என்ன அவங்களால சால்வ் பண்ண முடிஞ்சிச்சு? இப்ப அவங்க கூட்டணி கட்சியாகிய காங்கிரஸ் தான் கர்நாடகால ஆட்சி செய்யறாங்க. தமிழ்நாட்டின் ஜீவாதார பிரச்சனை காவிரி பிரச்சனை, பல மாவட்டங்களின் குடிநீர் பிரச்சனை, அது மாதிரி தமிழ்நாட்டு டெல்டாவுடைய பிரதான காவிரி டெல்டா பகுதியில் காவிரி பாசன பகுதியில் விவசாயத்தை கடுமையாக பாதிக்கிற மாதிரி அவங்க நடுவர் மன்ற தீர்ப்புப்படி மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய தண்ணீரையும் கொடுக்கறது இல்லை. போதாக்குறைக்கு மேகதாட்டில் அணை கட்டுவோன்னு அந்த முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம் கர்நாடகாவில் சூளுரைக்கிறாங்க. இதை திரு ஸ்டாலின் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கணும்னு அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவர் காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி மூலம் அந்த முதலமைச்சரே துணை முதலமைச்சரை கர்நாடக அரசாங்கத்தை நிர்பந்தித்து நமது உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு அவர் எந்த முயற்சியும் எடுக்கல. இப்ப கூட பாருங்க, மேட்டூர் அணையில நீர் திறக்கல, ஜூன் பன்னெண்டு திறப்பாங்க. இவங்க எந்தவித முயற்சியும் எடுக்கல. நாற்பது தொகுதியில் உங்களுக்கு தெரியும் பணநாயகம் வென்றிருக்கு. ஏழை எளிய மக்களை ஐநூறு ஆயிரம் முந்நூறுன்னு கொடுத்து ஏழை எளிய மக்கள் அதற்கு பலியாகிறார்கள். அதனாலதான் அவங்க இந்த வெற்றி. இது ஒன்றும் ஒரு நேர்மையான வெற்றி இல்லை, இது ஒரு தவறான ஒரு முறையில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஏழை எளிய மக்களை, தினக்கூலிகளாக உள்ளவர்களை, வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள் பணத்தை கொடுத்துட்டு நாங்கள்லாம் ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்கோம். அது மாதிரி அது மாத்திரம் இல்லை, மகளிருக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், நீங்கள் ஓட்டு போடலைன்னா அதெல்லாம் நிறுத்திடுவேன்னு நான் போட்டியிட்ட தேனி தொகுதி மாத்திரம் இல்லை, பல இடங்களில், பல கிராமங்களில், பல ஊர்களில் மக்களை மிரட்டி இருக்கிறார். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஊடகத்தில். அதே மாதிரி இந்த வெற்றிங்கிறது ஒரு பலநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி தான். இதே மாதிரி தான் அவங்க ஏற்கனவே இது மாதிரி வெற்றி பெற்றுட்டு அடுத்த தேர்தலில் மண்ணை கவிதை தெரியும். இது சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரப்போ இந்த பணத்தெல்லாம் மக்கள் பெருட்டு பொழுது பெரிதுபடுத்தப்பட்ட. இப்போ ஆந்திராவில் பாருங்க, அவர் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக எப்படி மக்கள் அங்கே ஓட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் எல்லாம் கொடுத்து கூட பார்த்தாங்க. பத்து தொகுதியை பதினோரு தொகுதி தான் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி திமுக மண்ணை கவியதோ அது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மண்ணை கவ்வும்.
எடப்பாடி பழனிசாமி சார் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் இடைத்தேர்தலில் போட்டியிடாததுக்கு வந்து ப சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேலிடத்துல இருந்து வந்த உத்தரவு, அதன்படிதான் எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலைன்னா எக்ஸ்தல படத்துல போட்டிருக்கு சொல்லியிருக்காரு. அப்ப பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறதா தெரியும். இதை பத்தி
ப சிதம்பரம் வந்து காங்கிரஸ்ல உள்ள தலைவர், அவர் எதை வேணாலும் அரசியலுக்காக பேசலாம். அப்படி பார்த்தா பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிட்டதுன்னா எங்களுடைய வெற்றியை பாதிக்கிறதுக்காக திமுகவோட பி டீமா போட்டியிட்டார், உங்களுக்கு தெரியும். அது மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுங்கிற பயத்துல இந்த முறை அவங்க போட்டியில்லை, தோல்வி பயத்துல தான் போட்டியிடாம இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்க அங்க விழுப்புரத்துல நிறைய ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து நிறைய செலவு பண்ணி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, நிக்கலையே. வேணா இந்த தேர்தலில் அவங்களால அது முடியாது அப்படிங்கிற பயம். ஆனா அவரு என்ன சொல்ற, பழனிசாமி தேர்தல் ஆணையத்து மேல பழி போடுறாரு, ஆளுங்கட்சி இப்படி. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாருங்க, என்ன செய்து வெற்றி பெற்றார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதை தான் திமுக ஈரோடு கிழக்குல செஞ்சாங்க. இவர் வந்து தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே திமுக சும்மா கை கட்டிட்டு அப்படியே காந்தியா மாறிடுவாங்களா எல்லாம், இதே மாதிரி தான் இருக்கும். அப்பயும் இதே தேர்தல் ஆணையம் தானே இருக்கும். அப்ப என்ன, சிலோன்ல இருந்து வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல ஐநா சபை ஸ்பெஷலா ஒரு தேர்தல் ஆணையத்தை நியமிக்க போதா? அவங்களுக்கு தெரியும், தேர்தலில் நின்னா இந்த போட்டி திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்குமான தேர்தலாக மாறிடும்.
சார், காலம் கலைந்து
இன்னொன்னு, அங்க பாமகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால பயந்துகிட்டு அவங்க புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க. இதுக்கு அவர் என்ன காரணம் வேணா சொல்லலாம். இன்னொன்னு, பல இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் தப்பு தப்பா சொல்றாரு. நீங்க ஊடகங்கள்லாம் பயல் எங்களை கேள்வி கேட்கறீங்க, ஏன் பழனிசாமி கிட்ட கேட்க மாட்டீங்க? ஏற்கனவே பத்தொன்பது சதவீதம் வாங்கினோம், இப்ப அதை விட கூடன்னு பொய் சொல்றாரு. ஏற்கனவே முப்பத்தி மூணு இருபது தொகுதிகளில் பத்தொன்பது சதவீதம் வாங்கினாங்க. ஆனா அப்ப அந்த இருபது தொகுதிகள்லையும் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருக்காரு, முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல. இப்ப அந்த இருபது தொகுதிகளை நீங்க போன பத்தொன்பது தேர்தலில் அவங்க போட்டியிட்ட இருபது தொகுதிகளை நீங்க இப்ப வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா பதிமூணு பதினாலு சதவீதம் வாக்கு சரிஞ்சிருக்கு. இதுதான் உண்மை. இதுல வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி ஒரு சதவீதங்கிறது இப்ப முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று வாங்கிய ஓட்டு. அவர்கள் எவ்வளவோ பணபலத்தோட எவ்வளவோ அவர்களும் ரெட்டையிலையை காட்டி மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சாங்க. எப்படி திமுக பணநாயகத்தின் மூலம் முந்நூறு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து ஜெயிச்சாங்களோ அது மாதிரி இவங்களும் நிறைய பணம் கொடுத்து நிறைய தொகுதிகளில் அவங்க டெபாசிட் காலியாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தேனியில் நான் ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்கல, அப்படி இருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன். அங்கே திமுக ஐநூறுரூவா முந்நூறுரூவா மறுபடியும் இரநூறு முந்நூறுன்னு கொடுத்து தான் இந்த வெற்றி பெற்றிருக்க முடிஞ்சிச்சு. அங்கே ஏடிஎம்கே டெபாசிட் போயிருக்கு. இங்கே உங்கள் தொகுதியில் சிவகங்கையில் நீங்கள் வந்து ஏடிஎம்கே தப்பிச்சு பொழிச்சு வந்திருக்கு. போன தேர்தலில் அவங்க வாக்கிய ஓட்டு என்னன்னு தெரியும். ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிருக்கு. தென் மாநிலங்களில் தென் மாவட்டங்களில் எனக்கு தெரிந்த ஒன்பது தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் கடுமையாக சரிஞ்சிருக்கு, பதினாலு பதினஞ்சு சதவீதம். ரெட்டை இலை இருந்தும் இன்றைக்கு தவறானவர்கள் கையில் ரெட்டை இலை இருக்கிறதுனால மக்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களை புறம் புறந்தள்ளி விட்டார்கள்.
சார், சசிகலா சொல்லியிருக்காங்க, காலம் கழிந்து விட்டது, எல்லா என் பார்வை நேர்மையா இருக்கு, இனி என்னோட பார்வை வேற மாதிரி இருக்கும், எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பனா எல்லாரும் ஒண்ணு சேர போறீங்களா, இல்ல வேற வாய்ப்புகள் இருக்கா அடுத்த சட்டமன்ற தேர்தல்?
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், மற்றவங்க பேசிட்டோம். என்ன அமமுகவின் நிலைப்பாடு கிளியரா சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது என்ன காரணங்களுக்காக தொடங்கினோன்னு தெரியும், என்ன சூழ்நிலை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சூழ்நிலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே சூழ்நிலை, அதே காரணங்கள் தொடர்கிறது. அதே பழனிசாமி இன்னும் சொல்ல போனா இன்னும் பதினேழை விட இன்னும் இப்பொழுது ஒரு அராஜகம் பிடித்த பழனிசாமியா பன்னீர்செல்வத்தையும் வெளியேற்றிவிட்டு தன்னிச்சையா போன தேர்தலில் போட்டிக்கிட்டு இப்பொழுதும் தேர்தலில் நிக்கலன்னு முடிவெடுத்து அந்த அங்க உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் எவ்வளவு கும்பரி போயிருக்காங்கன்னு தெரியும். பழனிசாமிங்கிற தீய மனிதர் அதுல பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய சேர்வது எப்படி சாத்தியமாகும்? அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்த சூழ்நிலையும் காரணங்களும் அப்படியே இருக்கிற காரணத்தினால் நாங்கள் மீண்டும் ஒன்றிணைங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. இன்னும் சொல்ல போனா அதிமுக உள்ள தொண்டர்கள் ரெட்டையில இருக்கிறது, இது தலைவர் ஆரம்பிச்ச கட்சி, அம்மாவுடைய கட்சின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதை விட்டுவிட்டு அவர்கள் சுய பரிசோதனை செய்தால் இன்றைக்கு பழனிசாமி தலைமை பொறுப்பை ஏற்று அந்த இயக்கம் எப்படி சரிவை சந்தித்து வருகிறது, இரட்டைலைங்கிற மாய சின்னம் எப்படி இன்றைக்கு பலவீனமாயிட்டு இருக்கிறதுல அவங்க தெரியாம இல்ல, தெரியாத மாதிரி கண்ணை மூடிட்டு நடிக்கிறாங்க. அவர்கள் விழிக்காதவரை, அவர்களெல்லாம் நல்ல முடிவு எடுக்காதவரை அவர்களோடு நாங்கள் சேருவது என்கிற வாதமே இல்ல கேள்வியோ நீங்க கேட்கிறது தவறு என்று நான் தாழ்மையா சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்பது தொகுதியில பாராளுமன்ற வெற்றி பெற்றோம். அதுக்கடுத்து சட்டமன்றத்தில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றோம். இப்போ நாற்பதுலையும் ஜெயிச்சிருக்கோம், நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்கோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதியில் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பது அவங்க அப்பா ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன நினைச்சு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் அமைக்க முடிஞ்சிச்சு. அதனால ஒரு சட்டமன்ற தேர்தல் இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக கூட்டணி ஜெயிச்சிச்சு. இருபத்தி ஒண்ணுல அங்க திமுக தான் ஜெயிச்சிச்சு. அதனால ரெண்டாயிரத்தி ஆறுல அவங்க தான் ஆட்சி அமைச்சாங்க. பதினொன்னுல பதினொரு எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியல. தொண்ணூத்தி ஆறுல அவங்க மாபெரும் வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா வந்து திமுக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொகுதியில தான் ஜெயிச்சிச்சு. அது மாதிரி ஒரு தேர்தலில் ரெண்டு தேர்தலில் ஜெயிச்சுட்டு வச்சு அவங்க அது இப்ப வந்து முன்ன இருந்த காரணங்களை விட அவங்க ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கு. இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் மாணவர்களை குறி வச்சு போதை மருந்து வியாபாரம் நடக்குது. அவர்கள் இன்றைக்கு மக்கள் வந்து ஏதோ பாராளுமன்றத்தில் அவங்க வெற்றி பெற செய்திருக்காங்கன்னா அது ஒரு அந்த அதுக்கு பின்பு ஒரு பெரிய மக்கள் முடிவெடுப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்களேன் திமுக எப்படி ஒரு நிலையை சந்திக்கும் என்பதை பாருங்க.
சார், கோடநா கோடநாடு விவகாரமா நேற்று சசிகலா வந்து கடுமையா இருந்திருக்காங்க. பல நாள் கழிச்சு சொல்லியிருக்காங்க, நான் நடவடிக்கை எடுக்கல திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு
ஆமை வேகத்துல போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது பொதுவா எல்லாரும் சொல்றது, நிறைய அரசியல் வல்லுநர்கள், நிறைய பேர் அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் சொல்வது, திமுகவிற்கு பழனிசாமி இருக்கிறது அவங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கு. ஒரு அந்த அந்த கட்சி எதிர்கட்சியா இருக்கிறது தங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும். அந்த கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. இரட்டைலையை வைத்துக் கொண்டு அவர்கள் பணபலத்தை வைத்துக் கொண்டு ஏதாவது செய்வது என்டிஏ கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அதனால நம்ம வந்து நமது இயக்கம் வலுவாக தெரிவதற்கு நிறைய வாக்கு அதனால பிரிவதனால் வாக்கு கிடைப்பதற்கு சாதகமாக இருக்குங்கிறதுனால பழனிசாமி அவர் தேர்தல் நேரத்தில் இப்போ இருபத்தி ஒன்று அப்ப என்னென்னலாம் சொன்னார், இந்த பழனிசாமி கும்பலை பற்றி என்ன சொன்னாருன்னு தெரியும். அவர் வந்து அவங்கள இன்றைக்கு திமுகவுடைய பி டீமா பழனிசாமி அவர்கள் செயல்படுகிறார். இன்னும் சொல்ல போனா ப சிதம்பரம் அவர்கள் திசை திருப்புற மாதிரி சொல்றாரு. திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்காக தான் பழனிசாமி தேர்தலிருந்தே ஒதுங்கி இருக்காருன்னு தான் நாங்கெல்லாம் நினைக்கிறோம்.
சார், நாம் தமிழர் கட்சி முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சின்னத்தை இழந்துச்சு. இப்ப சின்ன சின்ன எல்லாமே போட்டியிட்டு ஒரு மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட வளர்ச்சி இப்ப அவங்க சில இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க.
சில இடங்கள்ல சார்.
எங்கேயுமே இல்லை, எங்கேயுமே இல்லை.
இல்ல எங்க எங்க மூன்று
இல்ல இல்ல ரெண்டு மூணு ரெண்டு
ரெண்டு மூணு தவறா சொல்றீங்க.
ரெண்டாவது ரெண்டு மூணு நாலு
ரெண்டுக்கு வரல, மூணு நாலு தான். ரெண்டு இடம் தண்டாடத்துக்கு எங்கேயும் வரல.
எங்க வரல. வேற
மூணு நாலு.
சரி சார், அவங்க வளர்ச்சி பத்து சதவீதம் பத்து எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு பெற்று அவங்க கட்சி அந்தஸ்தை பெற்றுக்கிட்டாங்களா? அதை பத்தி
வாழ்த்துக்கள். ஒரு கட்சி அதே மாதிரி தேர்தலில் எட்டு சதவீதம் வாக்குகள் பெற்றிருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
அவங்க வளர்ச்சி அதிமுக அவங்க மற்ற கட்சிகளை பாதிக்கும் அப்படின்னு சமூக வலைதளங்கள் அதிகமாக பேசுறாங்க.
ஒவ்வொரு தேர்தலும் வரட்டும். அதை நான் நான் அதை பற்றிலாம் சொல்ற அளவுக்கு எனக்கு நான் ஒரு பெரிய அரசியல் ஞானியோ ஜோதிடரோ இல்லை. இருபத்தி ஆறு தேர்தலில் பார்ப்போம்.